Hello viewers, this video sponsored by S B O School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு earn பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நம்ம வாழ்க்கையில சில நேரங்கள்ல நம்மளை நாமே அதிகமா பிடித்துக் கொள்கிறோம். சில மனிதர்கள், சில சம்பவங்கள், சில கனவுகள், அவற்றை விட்டுவிட முடியாம அவற்றிலேயே நம்மை அடைச்சுக் கொள்கிறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? விட்டுவிட கற்றுக்கொண்டவங்க தான் உண்மையிலேயே வெற்றி அடைந்தவங்க. ஒன்று பிடிச்சதை பிடித்துக் கொள்வது எளிது, ஆனா விட்டுவிடுவதுதான் துணிச்சல். ஒவ்வொருவருக்கும் ஒரு கனவு இருக்கும், ஒரு ஆசை இருக்கும், ஒரு பந்தம் இருக்கும். ஆனால் சில சமயம் எவ்வளவு முயற்சி செய்தாலும் விஷயங்கள் நமக்கு எதிராக போய்விடும். அப்போ நம்முள் இரண்டு வழிகள் இருக்கும். ஒன்றாவது, ஏன் இப்படி சம சம்பவிச்சாம் என்று அழுது கொண்டே இருப்பது. இன்னொன்று, இது எனக்கு நல்லதிற்காகத்தான் நடந்தது என்று நம்பி விட்டுவிடுவது. விட்டுவிடுவது என்பது சம்பவத்திலிருந்து ஓடுவது இல்லை, அது நம் மனதுக்குள் அமைதி தேடுவது. அதுதான் வித்தியாசம். இரண்டு, நம்மளோட வாழ்க்கையில எல்லாம் ஒரு ஃப்ளோ மாதிரி இருக்கு. நீ ஒரு ஆற்றை நினைச்சுக்கோ. நீ அதை கையால புடிச்சு நிறுத்த முடியுமா? முடியாது. அதை அப்படியே ஓட விடணும். அதை நிறுத்த முயற்சி பண்ணா நீயே நசுங்கி போய்விடுவாய். அது போலவே வாழ்க்கையும், நீ என்ன பிடிக்கணும், என்னை அடையணும் என்று கட்டிப்பிடிக்கிற எல்லா விஷயங்களும் ஒரு நாள் போய்விடும். அதையெல்லாம் இயற்கையாக விட்டுவிட்டால் அது திரும்பி இன்னும் பெரிய வடிவத்தில் உன்னிடம் திரும்பி வரும். மூன்று, விட்டுவிடு என்றால் தவிர்த்துவிடு என்று அர்த்தமில்லை. அது ஒரு மன வளர்ச்சி. உண்மையிலேயே உன்னுடையதானது என்றால் அது எப்படியும் திரும்பி உன்னிடம் வரும். உன்னுடையதல்ல என்றால் அதை எவ்வளவு பிடித்து வைத்தாலும் ஒரு நாள் அது உன்னிடமிருந்து தப்பிச்சு போய்விடும். அதனால்தான் பெரியவர்கள் சொல்லுவாங்க, நீ நம்பிக்கை வச்சிருந்தா பிரபஞ்சம் உனக்கு திரும்பி எல்லாத்தையும் கொடுக்கும் என்று. நான்கு, சில நேரங்களில் விட்டுவிடுவதுதான் வளர்ச்சிக்கு வழி. நீ ஒரு புது சாப்டருக்கு மூவ் ஆகணும் என்றால் பழைய பக்கத்தை மூடணும். அத மூடாம இருந்தா புது பேஜ் எப்படி எழுதப் போறே? பழைய நினைவுகள், தோல்விகள், துன்பங்கள் இவையெல்லாம் உன்னை ஸ்லோவாக்குறது. அவங்கள விட்டுவிடு, அப்பதானே நீ நிஜமா உன்னுடைய வாழ்க்கையை ஃபீல் பண்ண முடியும். ஐந்து, உண்மையான வலிமை என்ன தெரியுமா? கடந்ததை விட்டுவிட்டு எதிர்காலத்தை நம்பி இப்போதைய present-ல அமைதியோட வாழ்றதுதான். அதுதான் inner peace. நீ எவ்வளவு அவுட் outer strength உடையவனாக இருந்தாலும் மனசு calm இல்லையென்றால் நீ குலைந்து போவை. ஆனா மனசு பீஸா இருந்தா நீ உலகத்தை ஜெயிக்கலாம். ஆறு, வாழ்க்கை ஒரு சைக்கிள் மாதிரி. நீ விட்டுவிட்ட ஒரு விஷயம் ஒரு காலத்துக்கு பிறகு திரும்பி வரும். ஆனால் அந்த நேரத்துல நீ மாறி இருப்ப. அப்போ அந்த விஷயம் உனக்கு தேவையில்லாம போயிருக்கும். அதான் வாழ்க்கையின் அழகு. நீ விட்டுவிட்ட பின்தான் உன் கை கால்கள் விடுதலையாகும். அப்போதான் நீ ஓட முடியும், பறக்க முடியும். விட்டுவிட கற்றுக்கொள் நண்பா. விட்டுவிட்டால்தான் உனக்காக வந்திருக்கும் விஷயங்கள் நிச்சயம் உன்னை தேடி வரும்.